நான் பேராறு அந்தலாம் முதலாம் குழந்தை பேரா தருவிலருந்து தான் பேசுகிறோம் எங்களோட சோட்டந்துறவெல்லாம் அப்படியே குரங்கு வந்து தின்னுது இரவையில் யானை வந்து அழிச்சிது பகலையில் குரங்கு அழிச்சிது ஆனப்படினாலே இந்த தேங்காய்க்கு வெளி வெளியே அதிகரித்து இந்த குரங்கால தான் இல்லாட்டி எதுவும் இந்த இப்படி வாசாக போவாது இந்த தேங்காய்க்கு இல்லை இருநூறுரூவா விற்கிற தேங்காய் ஐம்பது ரூபாய்க்கு வேண்டி துண்டு ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் விற்று அப்படியா கொஞ்சம் தேங்காயை இந்த குரங்கும் யானையும் வந்து வந்து கஷ்டப்படுத்தி இப்போ தின்றதுக்கும் வழி இல்லை அப்படி இருந்தோக்குள்ள நீங்கள் இதுக்குள்ள அதிகாரிகள் எதுண்டாலும் ஒன்று செஞ்சு இந்த யானை தொல்லையே இந்த குரங்கு தொல்லையையும் நீங்கள் கட்டுப்படுத்துங்க இல்லாட்டி எங்களுக்கு மித்தம் கஷ்டம் எங்களோட வாழ்வாதாரம் மித்தம் அடிப்பட்டுக்கிட்டு இருச்சு தின்றதுக்கு வழி இல்லை அதை இது தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் ஒன்று ரெண்டு இல்லை தேங்காய் வேணுமா புளியம்பழம் வேணுமா கொய்யா பழம் வேணுமா மாம்பழம் வேணுமா வந்து பாருங்கள் உங்கள் இப்போ நாங்கள் செல்லில் உண்மையான உங்களோட கண்ணால் இதுக்கு அதிகாரி போடுங்கோ போட்டு அந்த அதிகாரி மேலே வந்து எவ்வளோ தோட்டம் இருந்துச்சு எவ்வளோ துறவு இருந்துச்சு எவ்வளோ தென்னம்பிள்ள இருந்துச்சு எவ்வளோ மாமரம் இருச்சு எவ்வளோ புளிய மரம் இருச்சு வந்து வந்து கண்ணால் பாருங்கள் பார்த்து போட்டு தன்னாலே பெருமிச்சு விடுவீங்க எந்த பெரிய தோட்டத்தை உண்மையை தானே இது போல் செல்வதொழு சொல்லி வரும் வரும் பாளையும் பண்ணாடையும் தான் இறுக்கி மரத்தில் வேறு ஒரு குறும்ப குஞ்சோ எதுவுமோ கிடையாது அப்படியான நிலைமையில் நாங்கள் வாண்டுக்கிட்டு நீங்கள் உள்ள இதுக்குள்ள அதிகாரி ஒரு இந்த ஜனாதிபதி இந்த அதிகாரி செல்லி எங்களுக்கு ஒரு யானே இந்த குரங்கு வராமல் அந்த குரங்கு எங்கேனாலும் பிடிச்சி கொண்டு போனால் காட்டில் விடுங்க அங்கேயும் சாப்பாடு இருந்துச்சு தானே அது ருசியான சாப்பாட்டை கண்டுக்கிட்டு மேலும் மேலும் பெருவுது ஒலிசி அது இல்லாமல் போகுதுல எங்களுக்கு ஒன்றும் செஞ்சிக்கல ஏலா எந்த வடிகளுக்கும் பயப்படுவதில்லை வடியில் வடி வச்சா மட்டைகளை ஒழிச்சிக்கிட்டு எங்களுக்கு நிச்சம் காட்டுது ஆ பல்ல பல்ல காட்டுதணும் கடிப்பேன் சொல்லி அப்படி இந்த குரங்குக்களை எங்களுக்கு மித்தம் கனியாக செய்யுது வீட்டுக்குள்ளே வந்து ஊறுது சீனியை வச்சலாம் சொத்து பானை வச்சலாம் கரைச்சட்டியை வச்சலாம் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடுது ஒழுப்பலாம் கண் மறைஞ்ச உடனே இப்படியான கஷ்டத்தை தந்துக்கிட்டு இருந்துச்சு இந்த குரங்கு முதலாகுது இல்லாத்தாகித்தாங்க யானை என்றாலும் ஒரு ஒரு சீசனுக்கு வருகுது இந்த குரங்கு டெய்லியாக வந்தாலிச்சிக்கிட்டே இருந்துச்சு எங்களுக்கு ஒன்றும் மோசஞ்சிக்கல இயலாது இனி எங்களுக்கும் வயசு பேது வாலிபனுக்கும் தரதுனாலும் வாலிபன் தரதுனாலங்க அவனுக்கு கடிச்சதுக்கு வருகுது அப்படி இருந்துச்சு எங்களை என்ன செய்ய சொல்கிறீங்க ஒன்றும் செஞ்சுக்கல அந்த குரங்கெல்லாம் மீறிக்கிட்டு மனுஷனை பார்க்கலங்க அதுக்கு உடம்பு சக்தி கூட இருந்து மரத்துக்கு பாயுதாண்டா அவ்வளோ சக்தி வேணும் நம்ம பாஞ்சிடலமா அப்படியான சக்தியான குரங்கு எங்களோட வீட்டுக்கு இருந்து அடுத்த தென்னம்பிள்ளையும் பாயுது அவ்வளோ அதுக்கு சக்தி எல்லாம் கொடுத்துருச்சான் அப்படி இருந்தவக்குள்ளே எங்களுக்கு திரத்தவங்களாம் எடுக்கவங்கள நீங்கள் தான் இது காலை போட்டு இந்த குரங்குல ஒரு வாகனத்தை கொண்டு வந்து அதுக்கு சாப்பாட்டை வச்சு ஏற்றி எடுத்துக்கொண்டு எங்கேயாச்சும் கொட்டுங்க கொட்டுனா தான் இது இதுக்கு ஒரு நன்மை போடலை இல்லாட்டி இதே பார்க்கலங்க அடுத்த வருஷம் அஞ்சூறுவா போகும் தேங்காய் மரமில்ல ஆனை வந்து மரத்தை தள்ளுது குரங்கு வந்து குறும்பே பிச்சுது எப்படி ம ம இந்த தேங்காய்க்கு விலகராமரிச்சிங்க ஆ அதால் வேலை வெளியே வெஜிச்சுட்டு இளங்கண்டு புள்ளையை வந்து யானை தள்ளுது பெரிய புள்ளைய தள்ளுது ஆ குரங்கு வந்து காய்ச்சிடு எல்லாம் பிச்சறியுது அப்போது அது அது பசியனு தேங்கட பசியை தாருனுக்குறோம் தார் சார இதுக்கு ஆ இந்த அழிவுக்கெல்லாம் தாரு சார் தார் என்ன செஞ்சு காலம் போகிறோம் எங்களுக்கு எந்த போகிறதுக்கு எந்த வழியுமோ கிடையாது இப்போ வந்து ஜனாதிபதி இதுக்கு ஒழுங்கு ஒழுங்கான ஆக்களை இதுக்கு உதியான ஆக்களை போட்டு இந்த வனவிலங்குல எரிஞ்சிடவங்களும் பார்வைக்கு இப்போ இது பாருங்க உண்மையாக பொய்யாண்டு சொல்லி வந்து பார்த்து இதுக்கெல்லாம் ஒரு ஒழுங்கு செஞ்சு தாங்க